ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டைகள் தீர்றதுக்கும் கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ள சண்டையே வராமல் இருக்கிறதுக்கும் மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் சித்தர் குறிப்பிலேருந்து எடுத்தது. சித்தர்கள் சொன்ன எதுவுமே பொய்யாகாது. இதை வந்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்பொழுது நிச்சயமாக இந்த பரிகாரத்தில் நமக்கு முழு வெற்றி கிடைக்கும். கல்யாணம் செய்த முதல் நாளிலிருந்தே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு, பாசம், அந்யோன்யம் இது எல்லாமே நம்ம வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் தொடரணும். காலமும் சூழ்நிலையும் ஒரு மனுஷனை எப்போதும் ஒரே மாதிரியாக வச்சுக்கிறதில்ல. திருமணம் நடக்கிறப்போ நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாள் கணவன் மனைவி அன்போடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை, பொருளாதாரம், இப்படி அவங்களோட நிதி நிலைமை அதெல்லாம் வச்சு அவங்களுக்குள்ள நிறைய அவங்களோட சூழ்நிலைகள் வந்து மாறும். இதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும். இதை விட்டுட்டு நீ கல்யாணத்தப்ப நீ பாசமாக இருந்த, ஆனால் இப்போ உனக்கு பாசம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து கணவரை குறை சொல்கிறதோ இல்லை கணவர் வந்து மனைவியை குறை சொல்கிறதோ இந்த மாதிரி இருந்தால் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு புரிதலும் இருக்காது, அந்யோன்யமும் இருக்காது. எப்பொழுதுமே வந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சூழ்நிலையை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அப்போ இருந்த சூழ்நிலை இப்போ இல்லை. ஏன்னா இப்போ பொறுப்புகள் அதிகமாயிடும். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குழந்தைகள் பிறந்துச்சு அப்படின்னாலே அதோட பொருளாதாரம், அந்த குழந்தைகளை வளர்க்கறதுல, பணம் சேர்க்கறதுல இப்படி நம்மளோட சூழ்நிலைகள் வந்து மாறுபடுறதுனால நம்மளுக்கு வந்து அதே டென்ஷன்லேயே இருப்போம். அப்போது இப்போ அப் அதே மாதிரி கல்யாணம் ஆன புதுசுலேயே இருந்த மாதிரி கடைசி வரைக்கும் இருக்க முடியாது. இருந்தாலும் வி அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுனால ரெண்டு பேருக்கும் சண்டை வராமல் பார்த்துக்கலாம். அவங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் போது குணத்திலையும் சில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகும்போது அந்த வாழ்க்கையை பார்த்தா இனிமையாக இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இப்படி இல்லை, காதலிக்கும் போது நீ இப்படி இல்லை, திருமணமாகி நீ மாறிட்ட, இந்த வார்த்தையை தயவு செஞ்சு விட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி இந்த வார்த்தையை விட்டுட்டாலே அவங்களோட வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். விட்டு கொடுத்து போங்க. சரி, இப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடிவெடுத்துக்கணும். பேசு பேசுனாலே நிறைய பிரச்சனைகள் தீந்துடும். இல்லை அதை வந்து கரகரன்னு மனசுலேயே வச்சுக்கிட்டு நம்ம அப்படி இருந்தோம் அப்படின்னாக்கா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். சரி, இப்போ வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய, அடிக்கடி சண்டை வருது அப்படிங்கும் பொழுது சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போகிற நிலைமை வரக்கூடிய கணவன் மனைவி, இல்லை சாதாரண சண்டை போட்டு பேசாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவி, இப்படி எல்லாருமே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒற்றுமையாக கணவன் மனைவி வாழறதுக்கான பரிகாரத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். காற்று பூராதபடி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெத்தலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் அந்த வெத்தலையில் கணவர் பெயர், மனைவி பெயர் ரெண்டுத்தையுமே எழுதிக்கோங்க. அதை எழுதி அந்த டப்பாவில் ஒன்றா சேர்த்து சுருட்டி அதில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. கணவன் மனைவிக்குள்ளே எப்பொழுதுமே சண்டை சச்சரவு வராது. நீங்கள் எழுதும் பொழுதே உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிட்டு எப்பொழுதும் எனக்கு எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீங்கள் எழுதி அந்த டப்பாவில் போட்டு மூடி அப்படியே நீங்கள் வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது ஒரு பரிகாரமா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. அந்த மாதிரி கேட்குறவங்க என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு வெத்தலையில் உங்கள் பேர் உங்கள் பேர் கணவன் மனைவி பேர் ரெண்டு பேரும் எழுதிட்டு உங்கள் கணவனுடைய ஃபோட்டோவும் மனைவியோட ஃபோட்டோவையும் ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். வெற்றிலை வந்து ரெண்டு நாட்களில் வாடி போயிடும். பழைய வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிய வெற்றிலை போடுங்க. அதோட ஒரு பச்சை கற்பூரத்தை போடுங்க. எப்பொழுதுமே பச்சை கற்பூரங்கிறது ஈர்க்கக்கூடிய சக்தி, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு இயல்பாகவே இருக்கும். அந்த டப்பா ஃபுல்லாகவுமே வாசம் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போடும் பொழுது நிச்சயமாக நமக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சால் கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட சரி செய்ய முடியுமா அப்படின்னு நிச்சயம் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். நிச்சயம் முடியுங்க. பிரிந்தவர்களை கூட ஒன்று சேர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நிச்சயம் செய்து பாருங்கள், முயற்சி செஞ்சு பாருங்கள், பலன் கிடைக்கும். இதை செஞ்சால் கணவன் மனைவி அவங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு குடும்பமாக, நல்ல ஒரு இல்லறம், அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை கிடைக்கும். அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில் வெற்றிகரமாக அவங்க இனிமையாக இருப்பாங்க. அந்த காலத்திலே சித்தர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போன இந்த ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை இருக்கு சண்டை போட்டிருக்கும் போது இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக நடக்கும். எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலுமே அது வந்து உங்களுக்கு தீர்க்கும். வெற்றிலைங்கிறது வெற்றியை தருது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வெற்றிலைக்கு இயல்பாகவே வந்து ஒரு விதமான ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. நிறைய மந்திரத்தில் மாந்திரிகத்துலலாம் வெற்றிலையை பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலை, நம்ம நல்ல ஒரு விஷயத்துக்காக நேர்மையான முறையில் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய முயற்சி வந்து வீண் போகாது. நம்ம வந்து லைஃப்பில் வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்பணும். நம்ம மு முழுசாக நம்ம மனசில், ஆழ் மனசில் இது இது வந்து செய்யறதுனால கண்டிப்பாக இது பலிக்கும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வந்து இப்போது கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டுக்கிறதுனால அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க, பெரியவங்க பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தில் அடிக்கடி சண்டை போட்டுட்ருக்கும் பொழுது அவங்கள, அதாவது அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவங்க என்ன நினைப்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி சண்டை போட்டுட்ருக்கோம், அவங்களே வயசானவங்க முடியாமல் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சண்டை போட்டுக்கும் போது அவங்களுக்கு தேவையில்லாத நோய்கள் அவங்களுக்கு வரும், அவங்களுக்கு கஷ்டம்தான் வரும். அவங்க வந்து கடைசி காலத்தில் மனசு வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து ஒரு அறுபது வயசு ஆனால் அவங்களுக்கு ரிட்டைர்மெண்ட் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. அப்படி ரிட்டைர்மெண்ட் வயசில் கூட அவங்க ஏன் கஷ்டப்படணும், அவங்களுக்கு ஏன் நம்ம கஷ்டத்தை கொடுக்கணும்? அதனால நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நம்மளுடைய குழந்தைகளும் பாதிக்கப்பட மாட்டாங்க. நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தால் நம்மளோட குழந்தைகள் ஏங்கி போயிடுவாங்க, மனசளவில் பாதிக்கப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அதனால் எப்பொழுதுமே கணவன் மனைவிக்குள்ளே சண்டைகள்ங்கிறது வரக்கூடாது. இதை ஏன் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து இவ்வளோ விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இதெல்லாம் நான் வந்து சின்ன பிள்ளையில இதெல்லாம் அனுபவித்ததுனால தான், இதோட விஷயங்கள் தெரிஞ்சதுனால தான் இதை ஒரு பதிவாக போடணும் அப்படின்னு சொல்லி நான் போடுறேன். நம்ம வந்து நிறைய வந்து ப பரிகாரம், மாந்திரீகம் அதெல்லாம் வந்து போய் நம்ம பண்ணக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இல்லாதவங்களுக்காக இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். எவ்வளோ தெய்வங்களை நம்ம வணங்கியிருப்போம், நிறைய இதனால வந்து மன கஷ்டப்பட்டிருப்போம், அழுதுருப்போம். ஏன்னா சாதாரணமாக வந்து பக்கத்தில் உள்ளவங்க பேசலைனாலே நமக்கு கஷ்டமாக இருக்கும் சண்டை போட்டு. அதே ஒரே வீட்டில் இருக்கும்போது, அதுவும் கணவன் மனைவி ஒரே, அதாவது எப்படி சொல்லுவாங்க, ஈருடல் ஒரு உயிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நம்ம வந்து பிரிஞ்சுட்டு பேசாமல் இருக்கும்போது நம்மளால் தாங்கவே முடியாது. வேலையை வேறு எந்த ஒரு வேலையிலையும் நம்மளால் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் நம்ம தேவையில்லாத டென்ஷன், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணும்போது அதனால் வெற்றி கிடச்சிது அப்படின்னா நமக்கு சந்தோஷம் தானே. நம்ம இதுக்காக எந்த ஒரு பொருளும் வந்து எவ்வளவும் செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு வெற்றிலை தான், ஒரு வெற்றிலை வச்சு நம்ம பண்ண போகிறோம். வெற்றிலையில் செய்யும் பொழுது எந்த ஒரு பரிகாரமே நிச்சயமாக பலனை கொடுக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இதோட பலன்களை நீங்கள் எனக்கு கமெண்டில் வெகு விரைவிலேயே சொல்வீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கிறவங்க கணவன் மனைவி கூட நீங்கள் இதை செய்யலாம். ரெண்டு ஒரே ஒரு வெத்தலையில் உங்கள் கணவன் பெயர் மனைவி பெயர் எழுத போகிறீங்க. ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு சுருட்டி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைக்க போகிறீங்க. இதுதான் பரிகாரம். இதை செய்யறதுனால உங்களுக்கு எந்த ஒரு டைம் வேஸ்ட் ஆக போகிறதில்ல, பணம் செலவாக போகிறதில்ல. அதனால் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தையும் உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி மனசார வேண்டிக்கிட்டு நான் செய்ய போகிற பரிகாரம் எனக்கு கை கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஆமாம், இது செஞ்சு எங்கே நமக்கு பலன் தரப்போகுது அப்படின்னு நினைக்காம கண்டிப்பாக அதில் எனக்கு பலன் கிடைக்கும்னு முழு மனதோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா உங்களுடைய மனம் என்ன நினைக்குதோ அது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். நினை நீங்கள் நினைக்கிறத நீங்கள் சாதிக்கலாம். அதனால் இதை ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக வீணாகாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மாடு ரெண்டு ஒன்றா போனால் தான் வண்டி ஒழுங்காக போய் வீடு போய் சேரும், இல்லைன்னா எங்கேயாவது போய் விழ வேண்டியதுதான். அந் ஒரு மாடு இந்த சைடும் ஒரு மாடு அந்த சைடும் போனால் அந்த வண்டி நேராக போகாது. அந்த மாதிரி தான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா ஒத்துமையாக இருந்தால் தான் அந்த குடும்பம் மேன்மேலும் சிறப்பாக இருக்கும், ஒற்றுமையாக மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக இருக்கும். அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. ஆனால் கணவன் ஒரு சைடும் மனவன் மனைவி ஒரு சைடும் போனால் ஒன்றுமே பண்ண முடியாது.
கணவன் சொல்லுவாங்க, பெண்கள் இல்லாமல் அந்த வீடு குடும்பம் குடும்பமாக இருக்காதும்பாங்க. அதே மாதிரி ஆண்கள் இல்லைனாலும் ஒரு வீட்டில் ஆம்பளை சரியாக இல்லைனாலும் அந்த குடும்பம் குடும்பமாக இருக்காது. ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் இருக்க முடியாது. அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஆனால் உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பு இருக்கிறதுனால தான் அது ஒரு சண்டையாக வரும். அந்த சண்டை வந்து ஊடலுக்கு பின் காதல் வரணும், கூடல் வரணும். அது வந்து பிரிஞ்சு போகிற அளவுக்கு ஒரு சண்டையாக வரக்கூடாது. எப்போதும் சண்டை போட்டுக்கணும், அது வந்து இனிமையான ஒரு சண்டையாக இருக்கணும். காலையில் சண்டை போட்டுக்கணும், அந்திக்கு சேரணும். அந்த மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனசொத்து வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை, அந்த இல்லறம் நல்லறமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே வந்து இப்போ வந்து ஒரு நான் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா ஒரு ஆண் வந்து வேலை பார்த்தாலும் சரி, இப்போ இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்க. சண்டை போட்டுட்டு வேலை பார்க்கும்பொழுது அவங்க வேலையில் நல்லா கா கவனமாக இருக்க முடியாது. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் நிறையா வரும். மூணாவது மனுஷன் வந்து இதில் வந்து பூருவாங்க. மூணாவது மனுஷன் வந்து இடையில பூர்றதுக்கு நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதனால் சண்டை போட்டுக்கிறீங்களா, அடுத்த நிமிஷம் நீங்கள் பேசிடுங்க. உங்களுக்குள்ளே எந்த ஒரு வைராக்கியமும் வேண்டாம். நீ நீ சண்டை போட்டிருக்க, நீ வந்து பேசு அப்படிங்கிற மாதிரி ஈகோவும் இருக்கக்கூடாது. அவங்க வந்து பேசலையா, கணவன் பேசலையா, மனைவி நீங்களா போய் பேசுங்க. அதனால் என்ன ஆகிட போகுது? மனைவி பேசலையா, கணவர் நீங்களா போய் பேசுங்க. இதனால் என் யாருக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறோம்? நம்ம வீட்டில் நம்ம மனைவி கிட்ட நம்ம கணவன்கிட்ட விட்டு கொடுத்து போகிறோம். நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு தானே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இடையிலேயே பாதியிலே முறிஞ்சு போகிறதுக்காக எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணாங்களா? அப்படி இல்லை. அந்த காலத்தில் எவ்வளோ தான் வந்து சண்டை போட்டாலும், எவ்வளோ எங்கள் ஃபேமிலியில் வந்து என்னோடய பேரண்ட்ஸ்குள்ளெல்லாம் எவ்வளோ ப்ராப்ளம்ஸு எங்கள் அம்மாலாம் எவ்வளோ தாங்கியிருக்காங்க. ஆனாலும் இன்ன வரைக்கும் அவங்க ஒற்றுமையாக அவங்க வந்து அறுபதாம் கல்யாணம் முடிச்சு இதை இப்போது எழுபதை தாண்டி அவங்களோட லைஃப்லாம் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்பொழுது அவங்க வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாக்கா ஆரம்பத்தில் சண்டைகள்லாம் வரதான் செய்யுது. எதுக்காக சண்டைகள் வருது? பொருளாதாரம், நிதி நிலைமை, பணம் தட்டுப்பாடு, இதனால வருது. இப்போ சந்தோஷமாகவும் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக வந்து சண்டைகள்லாம் வராது. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக இருப்பாங்க, பணத்தட்டுப்பாடே இருக்காது. நமக்கு பணம் வேணும், காசு வேணும்னா நிச்சயமாக சண்டை போடக்கூடாது. கணவராக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் கையில் காசு புழங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் எவ்வளோ பரிகாரம் வேணாலும் செய்யுங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கணவனை நீங்கள் மதிக்காமல் இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியை நீங்கள் மதிக்காமல் இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்கள் கையில் காசு தங்காது. மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. எனக்கு வந்து இதை தெ இதை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும், இவ்வளோ தூரம் நான் பேசியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப அறுத்துருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இதை ஒரு பதிவாக நான் போடணுங்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். என்ன ஈகோ கணவன் மனைவிக்குள்ளே ஏன் ஈகோ பார்க்கணும்? ஒரு இப்போ உங்கள் அம்மா பேசலைன்னா அவங்கள்ட்ட போய் ஈகோ பார்ப்பீங்களா? அவங்க கூட பிறந்தவங்க பேசலைன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஈகோ பார்க்குவீங்களா? அப்படி கிடையாது இல்லை. இப்போ இப்போ வந்து லவ் பண்ணுறாங்க, இப்போ சண்டை போடுறாங்கன்னா நம்மளா தானே போய் பேசுகிறோம். ஒன்று ஆண் தானாக போய் பேசுகிறாங்க, இல்லை பெண் தானாக பேசுகிறாங்க. அவங்க நீங்கள் இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லைன்னு சாகிற அளவுக்குலாம் கூட சில பேர் போவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கல்யாணம் ஆகி தனக்காக வந்த ஒரு ஆணோ பெண்ணோ தனக்காக தான் வாழறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஈகோ பார்த்தோம்னா நம்மளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக எந்த கடவுளும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. நமக்கு கடவுளோட உண்மையான ஆசீர்வாதம் நமக்கு வேணும், முன்னோர்களோட ஆசீர்வாதம் வேணும், மகாலட்சுமி அம்மா நம்ம வீட்டில் இருக்கணும்னா கண்டிப்பாக வீட்டில் கணவன் மனைவி சண்டை போட்டுக்காதீங்க. இந்த பதிவு வந்து ரொம்ப நாளாக நான் இதை போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த பதிவு. இதெல்லாம் நான் அனுபவிச்சதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு வீடு சுபிஷமாக இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க அவங்களோட சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம உழைக்கிறோம். நமக்காக நம்ம உழைக்கல இல்லையா? நம்மளோட குழந்தைகளுக்காகவும் அவங்களோட ஃப்யூச்சருக்காகவும் நம்ம பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அப்படி தான் எல்லாருமே இருப்பாங்க. அதுதான் மனுஷ நியதி, அப்படி தானே? அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஏன் பிரச்சனை பண்ணிக்கணும்? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், தலைமுறை தலைமுறையாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம விட்டு கொடுத்து போவோம். அதனால் கெட்டு போகிறதில்ல. விட்டு கொடுத்து போகிறவங்க என்றைக்கும் கெட்டு போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து எப்பொழுதும் உங்களுக்கு ஒத்துமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சண்டை வருதா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்று கணவன் வெளியில் போயிடுங்க, மனைவி நீங்கள் வெளில போயிடுங்க. அப்படி இல்லையா சண்டை வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ கணவர் வந்து சண்டை போட்டுட்ருக்காரா, திட்டிகிட்டு இருக்காரா, ஒரு சொம்பு தண்ணியை கொண்டு போய் கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு டென்ஷன் ஆகுதா, கடுப்பாகுதா, கிடுகிடுன்னு நேராக போய் நீங்கள் ஒரு ரோட்டா தண்ணி எடுத்து குடிச்சிருங்க. நீங்கள் தண்ணி குடிச்சிட்டாலே உங்களோட கோபம் வந்து அடங்கிடும். ஒரு விஷயத்தை திரும்ப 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 பேசுறதுனால தான் பிரச்சனை வரும். அமைதியாக இருந்து பாருங்களேன். ஒன்று ரூமில் போயிட்டு நீங்கள் கதவை லாக் பண்ணிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்களேன். அதுக்கப்புறம் அந்த சண்டையை அது மறந்து போயிடுங்க. நீங்களாக போய் கணவர் பேசலையா நீங்களாக போய் கூப்பிடுங்க, எங்க வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. இல்லை மனைவி பேசலையா, அம்மா நீ வா சாப்பிட்லாம் வாடா அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் தாங்க அப்படியே மாறிடும். ஏன்னா மனைவியை வந்து வாடா தங்கம் சாப்பிடுன்னு சொன்னால் அப்படியே மாறிடுவாங்க. அதே மாதிரி கணவன்கிட்ட போய் செல்லம் வாப்பா சாப்பிட்லாம், வாங்கடி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், கணவர் அப்படியே எல்லாத்தையுமே மறந்துடுவார். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மறந்துடுவார். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ். நம்மளோட எப்படி நம்ம பேசணும், எப்படி வந்து நடந்துக்கணும்னு நம்ம முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கை வந்து சொர்க்கமாக இருக்குங்க. நம்ம வீடே வந்து சொர்க்கம் சொர்க்கமாக இருக்கும்.
பணம்லாம் நிரம்பி வழிகிற மாதிரி நமக்கு இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் எளிமையான முறைகள்லாம் நீங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த ஒரு பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிற ஒன்றே ஒன்று என்னென்னா, சண்டை உங்களுக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் சண்டை வருதா, அமைதியாக இருங்க. அமைதியை மட்டும் கடைபிடிங்க. ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு அமைதியாக இருந்து பாருங்களேன், நிச்சயமாக அடுத்த நாள் அந்த பிரச்சனையே காணா போயிடும். இப்போ மாமியார் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட சண்டை போடுறீங்களா, சண்டை உங்களுக்குள்ளே வருதா, நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு திரும்ப போய் வாங்க மாமி சாப்பிட்லான்னு சொல்லும்போது உடனே அவங்க மனசு சந்தோஷப்படும். ஆஹா, நம்மளை கூப்பிட்டுட்டா நம்ம பொன் மருமகன் நமக்காக வருவாங்க. இந்த மாதிரி சில சில விஷயங்களெல்லாம் நம்ம விட்டு கொடுத்து போகும்பொழுது, நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன் அம்மியை பற்றி. அந்த அம்மி எப்படி வந்து எல்லாத்தையுமே வந்து தாங்கி நிற்கிதோ, அந்த கருங்கல் வந்து அது எவ்வளோ தான் இருந்தாலும் அது வந்து தாங்கி நிற்கிற மாதிரி கருங்கல்லை எவ்வளோ உடைச்சாலும் அது உடையவே உடையாது. ஆனால் சில பொருட்களை வந்து வளைச்சோம் உருக்கணுன்னா அதெல்லாம் வந்து உருகி போயிடும். ஆனால் கருங்கல் மட்டும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந் அந்த அளவுக்கு தாங்குகிற ஒரு சக்தி அதுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசும் வந்து எல்லாத்தையும் தாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மிகப்பெரிய சாதனை சாதனையாளர்களாக நம்ம இருப்போம். அதாவது இந்த உலகமே நம்ம வசப்படும், இந்த உலகமே நம்ம வசப்படும். நம்ம கையில் கோடி கோடியாக, லட்சம் என்னங்க, கோடி கோடியாக மில்லியன் கணக்கில் பணம் வரும். அந்த அளவுக்கு ஒரு யோகம் அதிர்ஷ்டம் நமக்கு வரும். இது எல்லாத்தையுமே அந்த நம்மளுடைய கடவுள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த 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 பொண்ணுக்கு நம்ம கொடுக்கணும், இந்த ஆணுக்கு நம்ம கொடுக்கணும்னு கொடுப்பாங்க. நம்ம கேட்கவே வேணாம் கடவுள்கிட்ட, கடவுளே எனக்கு இந்த கொடு அதை கொடு கேட்கவே வேணாம், அவங்களா கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொறுமையாக நிதானமாக இருந்து சாதிச்சோம்னா நிச்சயமாக நம்ம குடும்பம் மற்றவங்களாம் பார்க்குற அளவுக்கு உயர்ந்து நிற்கும். இது என்னோட தாழ்மையான கருத்து. என்னுடைய விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதிகமாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அமைதியாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போகிறதில்ல. எப்பொழுதும் உங்கள் வீட்டில் சந்தோஷம் நிலவும். நன்றி.